Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ஜியோ சினிமாஸ் ஓடிடியில் வெளியான பொன்னொன்று கண்டேன் அப்படிங்கிற புது படத்துடைய ரிவ்யூ தான். அசோக் செல்வன், வசந்த் ரவி, ஐஸ்வர்யா லக்ஷ்மி அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. பிரியாவி இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஒன்லைன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படத்தில் ரெண்டு ஹீரோஸ் வந்திருக்காங்க. ரெண்டு ஹீரோக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணை வந்து பிடிச்சிருக்கு. ஸோ இதனால நடக்கக்கூடிய அந்த ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி தான் இந்த ஒட்டுமொத்த படத்துடைய ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்துடைய கதை வந்து என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சிவா அப்புறம் சாய் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆகாது. சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டுக்குவாங்க. ஸோ அதே ஸ்கூல் டைமில் இவங்க படிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு பொண்ணு விஷயத்தினால ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சண்டை வந்து பெருசாக உருவாகுது. ஸோ அந்த ஒரு சண்டைக்கு அப்புறமா ரெண்டு பேரும் வந்து வெவ்வேறு பாதையில் போயிடுறாங்க. திரும்ப பல வருஷம் கழிச்சு இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. சிவா வந்து ஒரு டாக்டராக இருக்காரு. சாய் வந்துட்டு தன்னுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கூடவே இருந்து பார்த்துக்கிறாரு. திரும்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாயிண்ட்ல வந்து மீட் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்து அமையுது. ஸோ அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க, பழசெல்லாம் மறந்துட்டு. ஸோ இப்படி இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு ஒரு பக்கம் நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் சுந்தரி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இவங்களோட லைஃப்ல வந்துட்டு வராங்க. ஸோ அவங்க தான் ஹீரோயின். ஸோ ஹீரோயின் இவங்களுடைய லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹீரோவுமே ஹீரோயினை வந்துட்டு லவ் பண்றாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால திரும்பவும் பல வருஷங்கள் கழிச்சு ஒரு பொண்ணு மூலமா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே சண்டை வந்து உருவாகுது. ஸோ ஃபைனலா இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோடைய லவ்வை வந்துட்டு ஹீரோயின் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கறதான் இந்த ஒட்டுமொத்த படத்தோடைய மீதி கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரியாக தான் இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதை வந்து ரொம்ப சீரியஸாக கொண்டு போகாம முடிஞ்ச வரைக்கும் ஃபன்னா ஜாலியாக காமெடியாக வந்து கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காங்க. அது இந்த படம் முழுக்கவே வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு இடங்கள்லையும் பெரிய அளவில் போர் அடித்த மாதிரியான ஒரு ஃபீலே வந்து ஏற்படுத்தலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அசோக் செல்வன் ஆகட்டும், வசந்த் ரவி ஆகட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான அந்த கேட் அண்ட் மவுஸ் கேம் எல்லாம் படத்தில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அதே போல் ரெண்டு பேர்த்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகலை அப்படின்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு கேரக்டருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நமக்கு வந்து காமெடியாக இருக்கும். என்னடா இந்த விஷயத்துக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறாங்களே ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். ஸோ அந்த அளவுக்கு நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேர்த்தோடைய பர்ஃபார்மன்ஸுமே. ஐஸ்வர்யா லட்சுமியும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு கேரக்டர் வந்து நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் சுந்தரி அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு இந்த படத்தில் வந்துட்டு நிறைய சஸ்பென்ஸ் எல்லாம் வந்து இவங்க ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரெண்டு ஹீரோஸையுமே இவங்களால சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய அந்த சில இடங்களெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குற ஆடியன்ஸால நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும். அதே டைம் என்னடா இது இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். மூணு பேருமே பர்ஃபார்மன்ஸில் ஈக்குவலாக வந்துட்டு ஸ்கோர் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவங்களை தாண்டி இந்த படத்தில் நடித்த எல்லா சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸும் கொடுக்கப்பட்ட ரோலை வந்து நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க. படத்துக்கான சினிமோட்டோகிராஃபி ஆகட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், இதுவுமே இந்த படத்துக்கு ஒரு ரொமான்டிக்கல் காமெடி படத்துக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை வந்து நீட்டாகவே பண்ணியிருந்தாங்க.
மிக முக்கியமாக இந்த படத்துக்கான அந்த எடிட்டிங் பேட்டர்னுமே நீட்டாக வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. போர் அடிக்காத மாதிரி எது எது தேவையோ அதை வந்து நீட்டாக கட் பண்ணி கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். அண்ட் இந்த படத்தை நான் ஆரம்பத்தில் பார்த்துட்டு இருக்கும்போதே என்னடா இது ஏதோ யூஷுவல் லவ் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கும் போல், புதுசாக எதுவும் இருக்காது போல் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அப்படி இருக்கும்போது தான் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் இந்த கதைக்குள்ளே வந்து நீட்டாகவே பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக்கில் ரெண்டு சாங் வந்து கேட்கறதுக்கு நல்லாவும் இருந்துச்சு. அண்ட் அதுக்கான மாண்டேஜ் சீக்வன்ஸ் எல்லாமே படத்தில் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே இந்த படத்தோடைய பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவ் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான ட்ரையாங்குலர் லவ் ஸ்டோரி நம்ம நிறைய பார்த்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். பட் இந்த படத்தை வந்து ஜாலியாக கொண்டு போனதுனால அந்த அளவுக்கு நமக்கு போரிங்காக போகிற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தெரியல. பட் கொஞ்சம் பழசாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ஏற்பட்டுச்சு. அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறைய த்ரில்லர் படங்கள், ஆக்ஷன் படங்கள் தான் வந்துட்டு இருக்கு. ரொமான்டிக்கல் காமெடி படங்கள் வரதே வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படத்தோடைய கதை, திரைக்கதை இதெல்லாமே வந்து கொஞ்சம் புதுமையாக தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வெளியான கண்ட நாள் முதல் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்த பிரியா வி தான் இந்த படத்தையும் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்ட நாள் முதல் படமும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ பிரசன்னா, லைலா இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருப்பாங்க. சரி, ஓகே, ஓவராலாக இந்த படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் போர் அடிக்காமல் ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இந்த படத்தை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதுக்காகவே தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த ஒரு ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.